உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். விரயச்சனியின் ஆதிக்கத்தோடு 2026 புத்தாண்டு பிறக்கிறது. மார்ச் மாதத்தில் ஜென்மச்சனியும் வருகிறது. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் என்றாலும் விரயாதிபதியாகவும் சனி இருப்பதால் விரயங்கள் அதிகரிக்கத்தான் செய்யும். வருடத் தொடக்கத்தில் அர்த்தாஷ்டம குருவின் ஆதிக்கமும் இருக்கிறது. எனவே மன வருத்தம் அதிகரிக்கும். சனிக்குரிய வழிபாடுகளை முறையாக செய்தால் நல்ல வாழ்க்கை அமையும். புத்தாண்டின் கிரகநிலை. புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரிக்கிறார். சனி விரயஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே மனக்குழப்பம் அதிகரிக்கும். ஆதாயத்தை காட்டிலும் விரயங்கள் கூடும். இருப்பினும் இந்த ஆண்டு சனி, குரு, ராகு, கேதுக்களின் பயிற்சி நிகழவிருப்பதால் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சனி பகவான் ஜென்மச்சனியாக சஞ்சரிக்கும் போது உடல் நலனில் கவனம் தேவை. இரண்டாவது சுற்று நடப்பவர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது அதன் பார்வை பலத்தால் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். ராகு கேதுக்களின் பயிற்சி காலத்தில் லாபஸ்தான ராகுவால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். கேதுவின் பலத்தால் பிள்ளைகளின் கல்யாண பேச்சு கைகூடும். பொதுவாக சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். குருவின் பார்வை பலன். ஆண்டு தொடக்கத்தில் குரு அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறார். எனவே ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை. குருவின் பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் பதிவதால் பிள்ளைகளின் சுபகாரிய முயற்சி கைகூடும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டு. பயணங்கள் பலன் தரும். மீன ராசியில் சனி சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி 6/3/2026 அன்று ஜென்மராசிக்கு வரப்போகிறார். அங்கிருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்க்கிறார். இதன் விளைவாக சகோதரர்களுக்குள் இருக்கும் உறவுகள் விரிசல் ஏற்படலாம். அனுசரித்து சென்றால் ஆதாயம் உண்டு. கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். லாபாதிபதியாகவும் சனி விளங்குவதால் உதிரி வருமானம் வந்து சேரும். சனியின் பார்வை 7ஆம் இடத்தில் பதிவதால் கல்யாண முயற்சி கைகூடும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். வெளிநாட்டில் பணிபுரிய அழைப்புகள் வரலாம். ஏழரை சனியில் இரண்டாம் சுற்று நடப்பவர்களுக்கு நல்ல சம்பவங்கள் நடைபெறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் உதவிகள் கிடைக்கும். சனியின் பார்வை 10ஆம் இடத்தில் பதிவதால் தொழில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தலைமை பதவிக்கு தகுதி பெறுவர். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். எடுக்கும் முயற்சிகளில் லாபம் கிடைக்க நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். ஆயினும் கர்மஸ்தானம் வலுப்பெறுவதால் பெற்றோரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. கடக ராசியில் குரு சஞ்சாரம். 26/5/2026 அன்று கடகராசிக்கு பயிற்சியாக செல்லும் குரு அங்கு உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குருவின் பார்வை அற்புத பலன்களை அள்ளி வழங்கும். உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசியையே பார்ப்பது யோகம்தான். குருவின் பார்வை 1, 9, 11 ஆகிய இடங்களில் பதிகிறது. அவர் உங்கள் ராசியையே பார்ப்பதால் ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்கும். சென்ற ஆண்டில் நடைபெறாத சில காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெறும். ஆரோக்கிய தொல்லை அகலும். 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டு.
புதிய திருப்பங்கள் பலவும் காண்பீர்கள். பூர்வீக சொத்து தகராறுகள் நல்ல முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த அதிகாரிகள் மாற்றப்படுவர். தந்தை வழி உறவில் புனிதம் ஏற்படும். வேகத்தோடும் விவேகத்தோடும் செயல்படுவீர்கள். குருவின் பார்வை 11ஆம் இடத்தில் பதிவதால் லாபம் கூடும். நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பர். கௌரவம் அந்தஸ்து உயரும். கடமையை செவ்வனே செய்வீர்கள். வெளிநாட்டு வணிகம் ஆதாயம் தரும். சிம்மராசியில் குரு சஞ்சாரம். 20/10/2026 அன்று குரு சிம்மராசிக்கு பயிற்சியாகி செல்கிறார். அவரது பார்வை 2, 10, 12 ஆகிய இடங்களில் பதிகிறது. இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் செல்வ நிலை உயரும். நீண்டகால பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். தொழில் ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவிக்கான அறிகுறி தென்படும். ராகு கேது பயிற்சி. 13/11/2026 அன்று சர்ப்ப கிரகங்களான ராகு கேது பயிற்சி நிகழ்விருக்கிறது. இந்த பாம்பு கிரகங்களின் பயிற்சி பலவித மாற்றங்களை உருவாக்கும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகுவும் 5ஆம் இடத்தில் கேதுவும் வரப்போகிறார்கள். லாபஸ்தான ராகுவால் லாபம் கிடைத்தாலும் பஞ்சம கேதுவால் உடனுக்குடன் விரயங்களும் ஏற்படும். 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் லாபஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே தொழில் முன்னேற்றம் உண்டு. வெளிநாட்டு முயற்சி கைகூடும். ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார பொறுப்புகள் கிடைக்கும். பஞ்சமஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது நெஞ்சம் மகிழும் சம்பவம் நிறைய நடைபெறும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பான பலனை தரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறும். பிள்ளைகளின் மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். பரிகாரம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க முருகப்பெருமான் வழிபாடு நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.